வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ நீங்க இருக்கிற இடத்துல ஒரு பத்து பேரோட இருக்கிறீங்க, உறவுல இருக்கீங்கன்னா இந்த பத்து பேரோடையும் நல்ல உறவா இருக்கணுமே தவிர பத்து பேர் கூட குறைத்தன்மையோடு வாழவே கூடாது. அப்படி நீங்க இங்க இருக்கிற பத்து பேரோட, நீங்க வாழற இடத்துல உங்க கூட இருக்கிற பத்து பேரோட நீங்க குறைத்தன்மையோட இருந்தீங்கன்னா உங்களால வாழ்க்கைய அனுபவிக்கவே முடியாது. சந்தோஷம்னா என்னன்னே தெரியாது. சோகம் தான் இருக்கும், கவலை தான் இருக்கும், துக்கம் தான் இருக்கும். ஏன்? அவன் அதை செய்யறான், இவன் இதை செய்யறான், அவன் அதை செய்யறான். நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னொருவர் செய்யும் செயலுக்கு நீங்கள் உங்களுக்கே கொடுத்துக்கக்கூடிய தண்டனைக்கு பெயர் தான் கோபம். அவன் செயலுக்கு நீங்க ஏங்க கோவப்படணும்? யோசனை பண்ணி பாருங்க. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அது அவன் படைப்பு, அவன் பொறப்பு, அதை நீ எப்படி சரி பண்ண முடியும்? எல்லாத்தையும் டேக் it easy பாலிசியில் எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். முடிஞ்சா முயற்சி பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.